கோவையில் பதினைந்து லட்சம் பெண்கள்முத்ரா திட்டத்தின் கீழ் பயன்பெற்றிருக்கின்றார்கள். கோவையில் பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் நிகழ்ச்சியில் மத்திய நிதி அமைச்சர் பேச்சு. கோவை மக்கள் சேவை மையம் மற்றும் General Insurance Corporation of India இணைந்து கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் முயற்சியில் தொடங்கப்பட்ட சுயம் திட்டத்தின் கீழ் இலவச தையல் பயிற்சி பெற்ற ஏழை பெண்கள் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் விழா கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பயனாளிகளுக்கு தையல் இயந்திரங்களை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மேடையில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசுகையில், தொழில் வர்த்தகத்திற்கு பேர் போன கோவையில் பெண்களின் எதிர்காலத்திற்கு உதவும் வகையில் கொண்டுவரப்பட்ட சுயம் திட்டத்தின் வாயிலாக ஆயிரத்தி ஐநூறு பெண்களின் வாழ்க்கையை மாற்றுவதற்கான முயற்சியை எடுத்துக்காட்டும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பது அற்புதமான நிகழ்வு என்றார். மத்திய அரசின் திட்டங்களை பட்டியலிட்ட நிதி அமைச்சர் பி எம் ஜன்தன் யோஜனாவில் கிட்டத்தட்ட அறுபது சதவீத கணக்குகள் பெண்களிடம் உள்ளது என்றும், இந்த திட்டம் பெண்கள் பொருளாதார ரீதியான முன்னேறும் சக்தியை கொடுக்கின்றது என்றும் கூறினார். மேலும் ஜல் ஜீவன் திட்டம், எரிவாயு சிலிண்டர் கொடுப்பது உள்ளிட்ட பல திட்டங்களால் பெண்களின் வாழ்வு முன்னேற்றம் அடைந்து வருவதாக கூறினார். அவர் மேலும் கூறுகையில், நாடு முழுவதும் பி எம் ஜன்தன் யோஜனாவில் உள்ள ஐம்பத்தி மூன்று கோடி அக்கவுண்டுகளில் இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு கோடி அக்கவுண்டுகள் பெண்கள் உபயோகித்து வருவதாகவும், தமிழகத்தில் மட்டும் தொண்ணூத்தி நான்கு லட்சம், குறிப்பாக கோவையில் மட்டும் ஐந்து லட்சம் பெண்கள் ஜன்தன் அக்கவுண்ட் வைத்திருப்பதாகவும் கூறினார். தொடர்ந்து பேசிய நிதி அமைச்சர், பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனாவில் கோவையில் இருந்து மட்டும் இரண்டரை லட்சத்திற்கும் மேலான பெண்கள் சேர்ந்திருப்பதாகவும், பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனாவில் ஏழு லட்சம் பெண்கள் கோவையில் இருந்து மட்டும் சேர்ந்திருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் கோவையில் இருந்து மட்டும் ஒரு லட்சத்திற்கும் மேலான பெண்கள் அடல் பென்ஷன் யோஜனாவில் சேர்ந்திருப்பதாகவும், கோவையில் பதினைந்து லட்சம் பெண்கள் முத்ரா திட்டத்தின் கீழ் பயன்பெற்றிருப்பதாகவும் தெரிவித்தார். பெண்களுக்கு மட்டும் பயிற்சி அளிக்கும் ஐடிஐ மையங்கள் நாடு முழுவதும் முன்னூத்தி பதினொன்று இருக்கின்றது என்றும், கோவை கவுண்டம்பாளையத்தில் ஒரு பெண்கள் ஐடிஐ மையம் இருக்கின்றது என்றும் கூறினார். பெண்கள் தன்மானத்துடன் வருமானம் ஈட்டி வாழ்வாதாரம் பெறும் வகையில் பல திட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.
மத்திய அரசோட அந்த திட்டங்களை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை பேச விரும்புறேன். பிரதமர் மோடி பெண்களுக்கு டெஃபினட்டா நம்ம திட்டம் முதலேந்த போட்டு எடுத்துட்டு போனோம் அப்படின்னு யோசிச்சு ஒவ்வொரு திட்டத்திலையும் பெண்களை சேர்த்தீங்களா, பெண்களை சேர்த்தீங்களா? அந்த பிஎம் ஜன்தன் யோஜனா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நான் நிறைய முறை சொல்லிருக்கேன். அது அது ஒவ்வொன்றுத்துலையும் கூட நீங்க பாத்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுலேருந்து டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் அவங்களுக்கு கொடுத்ததுலேருந்து கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் அக்கௌண்ட்ஸ் பெண்களிடையே இருக்கு. ஆக்சுவலா பெண்கள் சுயமா அதை ஆப்ரேட் பண்றாங்க. அக்கௌண்ட் இருக்குதுன்னு ஒரு விட்டுறாம அதன் மூலமா கடன் வாங்குறதுக்கு பேங்க் கிட்ட போறது, பணம் வந்த பிறகு அதை வச்சு நடத்துறது எல்லாம் பெண்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
இது எக்கனாமிக்கலி பெண்களை எம்பவர் பண்றது, அவங்களுக்கு நாலு அஹ், தொழில் செய்து பணம் சம்பாதிக்கிறதுக்கான அந்த சக்தியை கொடுக்கறது. இதை தவிர உங்களுக்கு தெரியும், ஜல் ஜீவன் மிஷன் மூலமாக வீட்டுக்கு ப- குழா தண்ணி போகுது. அவங்க.